தான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஃபிட்னஸ் பண்ணுங்கள், பாடி பில்டிங் பண்ணாதீங்க. பாடி பில்டிங் வந்து ஒரு புலிவாலை பிடிச்ச கதை. உண்மையாக சொல்ல போனால் பாடி பில்டர்ஸ் எல்லாருக்கும் இது புரியும். ஒரு புலிவாலை பிடிச்ச கதை. அதை பிடிச்சிருக்கிறதும் கஷ்டம், விடவும் முடியாது. எப்படி பிடிச்சிருக்கவும் கஷ்டம், விடவும் முடியாது. கஷ்டப்பட்டு பிடிச்சிருந்தா கூட தப்பிச்சிடலாம், விட்டுட்டோம்னா ரொம்ப கஷ்டப்படும். இதுதான் மசில் பில்டு, பாடி பில்டு பண்ணுறதுல உள்ள விஷயம். என்ன அப்படின்னா, இந்த மசிலுக்கு புரோட்டீன் கொடுத்து தான், புரோட்டீனு, சரியான ஃபுட்டு, இது எல்லாத்தையும் கொடுத்து அந்த சதையை நம்ம வளர்க்குறோம். அந்த புரோட்டீனுடைய அளவு டெய்லி எவ்வளோ கொடுக்குறோமோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு அளவு புரோட்டீன் கொடுத்தோம், அந்த புரோட்டீனால ஒரு மசில் கெயின் ஆகிட்டு, இனி கெயின் ஆகிட்டுல அது அப்படியே இருக்குமான்னா இருக்காது. அதே புரோட்டீனை கண்டினியூவாக டெய்லியே கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த மசில் இருக்கும். அந்த புரோட்டீனோட அதிகப்படியான அளவு கொடுக்கும்போது என்ன ஆகும்? இன்னும் ஹியூஜ் ஆகும். குறையும் போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அதுவும் குறைஞ்சிடும். குறையும் போது குறைஞ்சிடும், குறையும் போது குறைஞ்சிடும். குறைஞ்சா என்ன ஆகும்? ஆல்ரெடி பல்க் மசிலை வச்சிருந்து நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் உண்டாகும், கடுப்பாகும், மறுபடியும் பில்ட் பண்ணணும் பில்ட் பண்ணணும் துடிக்கும். சிலருக்கு எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், அவனால் டெய்லி ப்ரோட்டீன்ஸ், சப்ளிமெண்ட்ஸு, ஃபுட்டு கொடுக்க முடியுமான்னா முடியாது. ஒர்க் அவுட் பண்ணுவான், ஆனால் மசில் முதல் இந்த அளவு இருக்காது. கான்ஃபிடென்ட் அவுட்டு. மனுஷனுக்கு கான்ஃபிடென்ட் அவுட் ஆனாலே என்ன ஆகும்? வாழ்க்கையிலே எல்லாம் அவுட் ஆகும். ஓகே, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பாடி பில்டிங்கில் இருக்குது. இப்போ என்னையே பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப மசிலை ஹியூஜ் பண்ணவே இல்லை, ஒரு லெவல்லே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நான் ஒருவேளை அதிகப்படியான புரோட்டீன் இன்டேக் இதெல்லாம் கொடுத்து இன்னும் ஹியூஜ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா சுருங்கும் போது ரொம்ப கஷ்டப்படுவேன். பரவாயில்ல, இப்போ ஒரு லெவல் இருந்தேன், அதோட கொஞ்சம் சுருங்கிருக்குன்னா இனி மறுபடியும் ஒரு அந்த இப்போ எப்படி சொல்கிறேன், டெய்லி பெர் கேஜிக்கு 3 கிராம் ப்ரோட்டீன் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மசில் இருந்து இப்போ 2 கிராம் தான் கொடுக்க முடியுது பெர் கேஜிக்கு. இனி மறுபடியும் ஒரு 3 கிராம் நான் வந்து அப்ளை பண்ணும்போது மறுபடியும் அது இதாகிடும். இப்போ நான் ஸ்டாப் பண்ண காரணம் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் கிடையாது, வெளியே அலைச்சல், ஒர்க்கு, பல கஷ்டங்கள், லைஃப்பில் எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்குது. உங்களை பொறுத்தவரை சிரிச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி அப்படி பேசுகிற Rajabaron தான் தெரியும். இந்த பாசிட்டிவ்னஸ், இந்த போல்டுனஸ்க்கு பின்னாடி இது உருவாகிறதுக்கு காரணமாக டெய்லி டெய்லி இந்த பாசிட்டிவிட்டி உருவாகிறதுக்கு அதுக்கு பின்னாடி டெய்லி ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. அந்த நெகட்டிவ் எனர்ஜிகளின் மூலமாக அந்த நெகட்டிவ் எனர்ஜியை எதுக்கிறதுக்காக உருவாகிற அப்ளை பண்ணுற ஒரு விஷயம்தான் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி. நெகட்டிவ்ல இருந்து தான் பாசிட்டிவாக பிறகு, நெகட்டிவாக வரலன்னா எதுவுமே இல்லை. ஒரு நெகட்டிவ், அந்த நெகட்டிவ் எதுக்கிறதுக்காக அந்த பாசிட்டிவ் உருவாகி உருவாகி அப்படியே ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு. இதுதான் நீங்கள் பார்க்குற Rajabaron. ஸோ வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
அந்த கஷ்டங்கள் அதனால் கொஞ்சம் உடம்பு டல்லாகி எடுத்து இப்போ மறுபடியும் களத்தில் நாம பயணிக்க ஆரம்பித்திருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் மறுபடியும் பழைய ஹியூஜ்னஸ் ரொம்ப கஷ்டம் இல்லை, ஏன்னா ரொம்ப டவுன் ஆகலை. ஓகே, கொண்டு வந்துடுவேன். அது போக இன்னும் லெக்கு இன்ஜுரி சரியாகலை. நாளைக்கு தான் போய் கெட்டாக போட போகிறேன். அதுக்குமே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா லிக்மெண்ட் டயர் ஆயிருச்சு இந்த காலில். அதனால் லெக் ஒர்க் அவுட்டும் போட முடியலையா. லெக் ஒர்க் அவுட் தான் நமக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். அது ஒரு பிரச்சனை. ஓகே, இதெல்லாம் இருக்குது. எல்லா கஷ்டங்களுக்கும் பின்னாடியும் எல்லா முடியாவே முடியாதுங்கிற விஷயத்துக்கு பின்னாடி தான் நானே ஓடிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன், ஓடுங்க, முடியும். முடியாதுன்னெலாம் கிடையாது, முடியும். என்னால் இது முடியாது, எனக்கு இவ்வளோதான் கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, நான் எப்படி இதாச்சு, முடியும், ஓடுங்க. ஃபிட்னஸுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்காகவும். ஏன்னா நான் எதுக்கு ஃபிட்னஸையும் அது கூட சேர்க்குறேன் அப்படின்னா, ஃபிட்னஸ் உன்னை இன்னும் உந்தி தள்ளும். வாழ்க்கையில் உன்னை சோம்பேறியாக இருக்க விடாது. உன் டைமை வேஸ்ட் பண்ணாத. பிஸ்னஸுக்காக, வேலைக்காக, அதுக்காக நீ ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு மிச்சம் உள்ள டைமை சோம்பி உட்காராத. அந்த டைம்லுமே விளையாடு. அப்போ நீ எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிறத உன்னால் உணர முடியும். நைட்டு தூங்குற நேரம் மட்டும் தூங்கு. ஓகே, எனக்குமே உட்காரதுக்கு இடம் இல்லை, நேரம் இல்லாத அளவுக்கு வேலைகள் இருக்குது. ஆனாலும் உடற்பயிற்சி பண்ணுறேன், உங்கள் கூட பேசுகிறேன், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது என்னைய வந்து ஃபுல் ஆக்டிவ் மிஷினாக வச்சுக்குது. எனக்கு இறைவன் கொடுத்துருக்க அந்த பலத்தை நான் முடிஞ்ச அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தூண்டுது. அப்போ தான் நம்ம ஒரு ஸ்பெஷலாக தெரியும். ஓகே, எல்லாருக்கும் அதனால தான் சொல்கிறேன். ஃபிட்னஸ், மசில் பில்டு அதான் சொல்லிட்டேன். மசில் பில்டில் என்ன கஷ்டம் இருக்குதுன்னு. புலிவாலை பிடிச்ச கதை தான், பிடிச்சதும் கஷ்டம் தான், இது பிடிச்சாலும் கஷ்டம் தான். ஆனால் அது ஒரு கெத்து தான். புலியாவே பிடிச்சிருக்கேன்டா, முடியுமா? நாய் வாழை பிடிச்சிடலாம், புலி வாழை பிடிக்கிற எவ்வளோ கஷ்டம், பிடிச்சிருக்கேன்டா. அது ஒரு கெத்து மாதிரி, அது ஒரு தனிப்பெருமை. வேணுங்கிறவங்க பிடிச்சிக்கோங்க, பிடிச்சா விடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, ஃபிட்னஸ் அப்படி கிடையாது, அது ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம். ஓகே, ஓடு சாடு, ஆனால் டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கணும், டெய்லி ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அதான் ஃபிட்னஸ். அது கொஞ்சம் வேறு. ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடிக்கிட்டே இருக்குது. மசில் பில்டை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஓடுறதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. மசில் ஐயோ ட்ரைன் ஆயிருமே, 4 நாள் சாப்பிட சரியான சாப்பாடு இல்லைன்னா கஷ்டம் இல்லை, நம்ம இயங்குவோம், நம்ம ஆக்டிவாக இருக்கிறோம், ஹெல்த்தான சாப்பாடை சாப்பிட்டு முடிஞ்சு கொஞ்சமாக சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். இது அப்படி இல்லை, டெய்லி இவ்வளோ ப்ரோட்டீன் கொடுக்கணும், இதெல்லாம் பார்க்கணும், ஓடுனா மசில் லாஸ் ஆகும், இதெல்லாம் பார்க்கணும், இந்த விஷயம்லாம் இருக்குது. ஸோ ஃபிட்னஸ் நோக்கி ஓடுங்க. ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டேன், அரை மணி நேரத்தில்.